ஹல்லேலூயா. நல்லா இருக்கிறீங்களாங்க? கர்த்தர் நல்லவருங்க. கர்த்தர் உங்களுக்கு நல்ல பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தை இதுவரைக்கும் கொடுத்து கொண்டு வந்து கொடுத்து கொண்டு வருகிறார். நன்றி சொல்லுங்க. கர்த்தர் இதுவரைக்கும் கொடுத்த எல்லா ஆசீர்வாதத்திற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களை நடத்துவார். கர்த்தருடைய நாமம் மையப்படட்டும். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய சந்நிதியில் பிரவேசியுங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பாருங்க, இங்க வசனம் சொல்லுகிறது, காணிக்கை கொண்டு வந்து அவருடைய சந்நிதியில் பிரவேசியுங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துங்க, ஆண்டவருக்கு துதியை செலுத்துங்க, ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்துங்க. அவருடைய சமூகத்தில் காணிக்கையோடு வாங்க, அவருடைய பாதத்தில் கர்த்தருடைய பாதத்தில் நில்லுங்க. அவருடைய நாமத்துக்கு மகிமை செலுத்தத்தக்கதாய் பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்வதற்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் டெடிகேட் பண்ணுங்க. ஆண்டவரை ஆராதிப்பதற்கு ரொம்ப அவசியம். அவருடைய சந்நிதியில் வரும் பொழுது தெய்வ பிள்ளைகளே ஒரு பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் ஆயத்தமாக்கப்பட்டவர்களாக, கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தருக்காக தியாகமுள்ளவர்களாக வர வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கி நிறைய பேர் சபைக்கு வரும்போது தான் பாக்கெட்டில் பார்ப்பாங்க, காணிக்கை இருக்குதா இல்லையா. சபைக்கு வந்த பிறகு தான் யோசிப்பாங்க, ஐயோ இது பண்ணலையே அது பண்ணலையே, நம்ம சரியாக ட்ரெஸ் பண்ணலையே, இப்படி ஆகலையே அப்படி ஆகலையேன்னு சொல்லுவாங்க. நோ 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 நோ. நீங்கள் வீட்டிலேருந்து வருவதற்கு முன்பாகவே நீங்கள் ஆயத்தமாகி பரிசுத்த அலங்காரத்தோடு காணிக்கையோடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் வந்து பிரவேசிச்சிங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாக இறங்கி உங்கள் மேல் தம்முடைய அபிஷேகத்தை ஊற்றி வல்லமை ஊற்றி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை பலப்படு பலப்படுத்துவார். அதுக்காக காணி கொடுத்தாதான் ஆசீர்வதிப்பார் பலப்படுத்துவார் நான் சொல்ல வரல. பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளும் போது ஆண்டவர் உங்கள் நடுவில் இறங்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்துவார். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஒரு பரிசுத்த அலங்காரம் எங்களுக்குள்ள தாங்கப்பா. உங்க சமூகத்தில் ஆண்டவரை பரிசுத்தத்தோடு அலங்காரத்தோடு கர்த்தரை ஆராதித்து துதித்து உம்மை கனப்படுத்த, உங்க நாமத்தை உயர்த்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. தடைகளை உடைங்க, அற்புத அடையாளங்கள் நடப்பதாக. ரகாலாமா சியாந்தலபா துட்டாதரபா சியா. கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்தும், அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென், ஆமென்.